Welcome to our channel A K Raman's Emotional Education Academy. Channel இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா you kindly subscribe. And by the way, I'm Anand Kumar, Emotional Mastery Coach and also the Golden Book winning author. இந்த வாரத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு எபிசோட் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய சாதாரணமாக ஒரு உளவியல் ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் எண்ணங்கள் வந்து மனதில் வந்து அவனுடைய எண்ண ஓட்டத்தில் வந்து அவன் இருப்பான். அதே நேரத்தில் அவன் மனநிலைகள் வந்து ஒரு பல்வேறு விதமான மனநிலை ஒவ்வொரு நாளுமே, ஒவ்வொரு நிமிஷத்துக்குமே, ஒவ்வொரு செகண்ட், ஈவன் கூட ஒவ்வொரு வினாடியிலும் கூட நம்மளுடைய அந்த மனநிலையானது என்னன்னா ஒவ்வொரு நாளும் மாறிட்டே வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல மனநிலை இருந்தேன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக வேலை செய்யலாம், உற்சாகமாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு மனநிலை வந்து நமக்கு ஒரு மோசம் அடையும் போது, ஒரு நம்மளையே ஒரு உற்சாகமின்மை கொடுக்கும் போது, நம்ம அன்றாட வேலைகள் செய்வதற்கு கூட நம்மளால் ரொம்ப முடியாமல் போகிற சுச்சுவேஷனில் எப்படி நம்ம பலவிதமான உணர்ச்சிகள் ஒரு நாளில் வர்றதை எப்படி நாம் அதை டேக்கிள் பண்ணலாம், எந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு சொல்யூஷன் வந்து நமக்கு நாமே தேடிக்கொள்ளலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட்டில் பார்க்குறது இந்த மனிதர் உணர்ச்சிகள் வந்து மனிதனா it's nothing but is என்னன்னா அந்த பண்டில் ஆஃப் எமோஷன்ஸ் தான். இப்போது இந்த பண்டில் ஆஃப் எமோஷன்ஸ் இது வந்து ஒவ்வொரு செகண்டுக்கும் மாறிட்டு வரும்போது எந்த மாதிரி ஒரு உணர்ச்சிக்கு எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணலாம், ரியாக்ட் பண்ணுமா ரெஸ்பான்ஸ் பண்ணுறோமா என்று சொல்கிறத விட எப்படி நம்ம அந்த ப்ராப்ளம் அந்த நேரத்தில் இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனில் பர்டிகுலர் சுச்சுவேஷன் எப்படி நம்ம டேக்கிள் பண்ணலாங்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக அனைவருக்குமே இருக்கும். இப்போது நம்ம பார்க்கல one by one. First of all வந்து நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம உற்சாகம் இருக்கும்போது நமக்கு வந்து தடுமாற்றம் ஏற்படும். அது வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல போயிடுறோம், இல்லை நம்மளுடைய அன்றாட வேலையிலையோ இல்லை நம்ம ஒரு வெளியில் போகிற ஒரு முக்கியமான ஒரு வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த தடுமாற்றம், இந்த தடுமாற்றத்தில் வர காரணம் என்ன அப்படின்னா அந்த மூளைக்கு வந்து அந்த கொஞ்ச நேரமாவது ஓய்வு தேவைங்கிறத ஒரு இன்டைரக்டாக நமக்கு வந்து நம்மளுடைய உடல் வந்து நமக்கு உணர்த்துது. அப்போது அந்த தடுமாற்றம் வந்த உடனே நமக்கு முதல்ல வர்றது என்ன, கவனமின்மை. ஏன்னா அதை வந்து நிறைய பார்க்குறோம். ஏதோ ஒரு தடுமாற்றத்தில் இருக்கும்போது இருந்து அவசரமாக இங்கிருந்து கிளம்பிடுறோம். போய் அந்த ஒரு இடத்துல நம்ம சேர்ந்த அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பொருளை, ஒரு முக்கியமான ஒரு பொருளையே எதுக்காக நம்ம அங்கே போனோமோ அந்த பொருளையே நம்ம மறந்துட்டு போயிடுற விஷயமெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு இன்டர்வியூக்கு அவசரமாக போகிறோம், போகிற நேரத்தில் ஒரு எக்ஸாமுக்கு போகிறோம், அந்த நேரத்தில் ஒரு ஆல் டிக்கெட்டை மறந்துட்டு போயிடுறோம். இல்லை ஒரு இன்டர்வியூக்கு நேராக போகிறோம், அது வந்து கால் லெட்டரை வந்து நம்ம மறந்துட்டு போயிடுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்டு கூட அவசரமாக போகிறோம் போகிற அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை மறந்துட்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தடுமாற்றம் ஏற்படும் போது நமக்கு வர்றது மெயின் என்னென்னா கவனமின்மை வந்து நமக்கு வருது. இப்போது அது என்ன நமக்கு மூளை வந்து சிம்பாலிக்க சொல்லுது அப்படின்னா, இந்த நேரத்தில் உன்னோட மூளைக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் தேவைங்கிறத சிம்பாலிக்க நமக்கு சொல்லுது. இப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு அதை வந்து நம்ம கேப்பப் பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு நடைப்பயிற்சி, அந்த தடுமாற்றத்தில் நம்ம இருக்கும்போது ஒரு நடைப்பயிற்சியை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நிச்சயமாக ஒரு என்டோர்பின்ங்கிற அந்த ஹார்மோன் அது வந்து நம்ம மூளையிலையும் நம்ம இதில் வந்துயோ அதை வந்து செக்ரேட் ஆகும் போது நம்மளுடைய தடுமாற்றம் வந்து அந்த நேரத்தில் அந்த டெம்பரவரியிலிருந்து நம்ம வெளியில் நம்ம வரலாம். அதே போல் ரெண்டாவது உணர்ச்சிகள் பார்க்கும்போது இந்த சோகம், இது இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்துட்டு போக முடியாது. இந்த சோகம் வர காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உற்சாகமின்மையை வந்து எடுத்துட்டு வரோம். அப்புறம் பிற்காலத்தில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எண்ணி ஒரு பயப்ப ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அப்போது இந்த அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உற்சாகமான செயல்கள் வந்து நம்ம ஈடுபடணும். அதுக்கு வந்து ஈஸியாக ரெமெடி என்ன போகுது, ஒரு இனிமையான ஒரு பாடல். இது எல்லாமே ஒரு சிம்பிள் ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஒரு இனிமையான ஒரு பாடல், ஒரு இனிமையான ஒரு இசை, நாமளும் அது கூட சேர்ந்து பாடும்போது அந்த சோகம்ங்கிறது அது ஒரு டெம்பரவரியாக நம்ம நீங்கும். அதுக்குள்ளே அடுத்த மனநிலைக்கு நாம போயிடும் இல்லையா? இப்போது மூணாவது பார்க்கணும் வருத்தம். இது வந்து நாம படாத ஆளே கிடையாது. ஸோ இந்த வருத்தம் வரும்போது என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய அந்த உணர்ச்சிகளோட வெளிப்பாடு இருக்கு இல்லையா? இந்த உணர்ச்சிகள் வெளிப்பாடு வருத்தம் வரும்போது நிச்சயமா வருத்தத்தை தொடர்ந்து என்ன வருது, நமக்கு மன அழுத்தம் ஏற்படும். அப்போ இந்த மன அழுத்தத்திலிருந்து நம்ம அந்த செகண்ட்ல வெளியில வர்றதுக்கு நல்ல ஒரு சுவாசம், நல்ல ஒரு மூச்சு பயிற்சி அங்கே தேவைப்படும். நல்ல ஒரு சுவாச பயிற்சி எடுக்கும் போது, ஒரு பிராணாயாமம் அங்கே பண்ணும்போது அந்த மன அழுத்தத்திலிருந்து ஈஸியாக வெளியே வரலாம். வருத்தத்திலிருந்து அந்த கணத்துல நாம வெளியில வந்துடலாம். இப்போ நாலாவது பார்க்கும்போது தனிமை. இது வந்து வாழ்க்கை யாருக்குமே இல்லை, இதுல இருந்து அனுபவிக்காதவங்க. ஸோ இந்த மாதிரி தனிமையை வந்து நாம் உணரும் போது நம்மளை வந்து ஒரு இன்பம் துன்பம் இரண்டுமே நம்ம கிட்ட இருக்கும். அதை வந்து யார்கிட்ட ஷேர் பண்ணணும், யாரை நம்பி வந்து நம்ம ஷேர் பண்ண முடியாத கட்டத்தில் நம்ம இருக்கோம் அந்த தனிமை இல்லையா? அப்போ நல்ல நண்பர்கள், நமக்கு நல்ல நம்பிக்கை தகுந்த ஒரு நண்பர்கள் அந்த மாதிரி நேரத்திலையோ, அப்புறம் நல்ல உறவினர்கள் இருக்கும்போது அவர்கள் கூட வந்து நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்ம நேரத்திற்கு வந்து உரையாடுறது, அப்புறம் உரையாடுறதுக்கு அவங்க பிஸியாக இருக்க நினைச்சு கூட சின்ன சின்ன ஒரு மெசேஜ். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நம்ம கம்யூனிகேஷன் இருக்கும்போது அந்த தனிமையிலிருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வரலாம். இதுவும் ஒரு ஈஸியஸ்ட் ஒரு குயிக் ரெமெடி நம்ம சொல்லலாம். அப்புறம் பார்த்தா மனச்சோர்வு, இது வந்து நமக்கு எப்பவுமே நமக்கு தெரியும். அதாவது ஒரு சோ ஒரு மனச்சோர்வு இருக்கும்போது நமக்கு என்ன நமக்கு தெரியும், ஒரு குழப்ப நிலை ஏற்படும். ஸோ எந்த நேரத்தில் என்ன செய்யணும், ஏன் இப்போ நம்ம நம்மளே ஒரு குழப்பத்தில் ஆருக்கும் போது இதுக்கு வந்து ஈஸியாக ரெமெடி என்ன பண்ணலாம், இதுக்கு வேற எந்த குழப்பம் இல்லை, நீ இதுக்கு வந்து ஒரே ரெமெடி அப்படின்னா இயற்கையை ரசிக்கிறத தவிர இது பெஸ்ட் சொல்யூஷன் நம்ம சொல்லலாம்.
அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அந்த இடத்தை விட்டு நீங்கள் வெளியில் போங்க. உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற பார்க்காக இருக்கலாம், இல்லை ஒரு அனாதை இல்லை ஒரு ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோமாக இருக்கலாம், இல்லை நல்ல ஒரு ஒரு எக்ஸைட்டடாக ஒரு ரம்மியமான ஒரு இயற்கை ஒரு காட்சிகள், ஒரு அருவியோ இல்லை ஒரு காடோ ஒரு மலை பிரதேசமோ இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போங்க, அந்த இயற்கையை வந்து நீங்கள் ரசிங்க. அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது இம்மீடியட்டாக அந்த மனச்சோர்விலிருந்து நாம் ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு பதற்றமான ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு செல்ல பிராணிகள், இந்த செல்ல பிராணிகள் கூட வந்து நம்ம விளையாடும் போது நம்மளுடைய அந்த படபடப்பு அந்த பதட்டம் எல்லாம் விலகும். சரி இல்லையே நம்ம வீட்டு இதுக்கு வேண்டி நம்ம செல்ல பிராணி வாங்கி வீட்டில் வளர்க்க முடியுமா, அதுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இல்லையே, வசதி இல்லைன்னு கூட ஒன்றுமே கவலைப்பட அவசியம் இல்லை. சின்ன சின்ன வீடியோஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதாவது சின்ன இந்த விலங்குகள் பண்ணுற அந்த சேட்டைகள், சின்ன சின்ன விலங்குகள் பண்ணுற சேட்டைகள் வந்து குழந்தைங்க பண்ணுற சேட்டைகள், இதை வந்து நாம அந்த நேரத்தில் பார்க்கும்போது நம்ம நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமாக அந்த பதற்றத்திலிருந்து நாம வெளியில வந்துடலாம். அப்புறம் எப்பவுமே நம்மளை வந்து பிஸியாகவே வச்சுக்கிறது. ஏன்னா அங்கே இப்போ நீங்கள் ஒரு அலுவலக வேலையாக இருக்கும், வீட்டு வேலையாக இருக்கும், இல்லை நம்மளுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் வேலையாக இருக்கும், இல்லை மற்றவங்களுக்கு ஒரு கேரியர் டெவலப்மெண்ட், எந்த மாதிரி ஒரு வேலை இருந்தாலும் எப்பவுமே பிஸியாக இருக்கின்ற அந்த மனிதர்களுக்கு வந்து இது வந்து இதுவே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சோர்வு வந்து ஏற்படுத்துது. இந்த மாதிரி நேரத்தில் நிச்சயமா அவங்களுக்கு ஓய்வு நிச்சயமா தேவை. அவங்க ஓய்வுனா இதுக்கு வேண்டி ஓய்வு எடுக்கிற நேரமும் அவங்களுக்கு கிடையாது. ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், இல்லை ஒரு கேரியர் கைடன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கலாம், இல்லை ஒரு என்டர்பிரினர்ஸ், நல்ல ஒரு எஜுகேட்டர்ஸ் இருக்கலாம். ஸோ இவங்களை என்ன பண்ணணும்னா நீங்கள் செய்கின்ற வேலையிலேயே என்ன பண்ண ஒரு ஒரு நல்ல ஒரு பிரீத்திங், நல்ல ஒரு ஒரு ஆழ் ஒரு ஆழ் ஒரு ஆழமான ஒரு சுவாச ஒரு மூச்சு பயிற்சி நீங்கள் செஞ்சுட்டு அடுத்த கட்டத்தில் நீங்கள் மூவ் ஆகணும். அதே மாதிரி சின்ன ஒரு ஒரு பாடி ஸ்ட்ரெச் ஒரு பாடி ஸ்ட்ரெச்சை வந்து நீங்கள் கொடுங்க. சின்ன சின்ன எக்ஸசைஸ் ஒரு சிம்பிளிஃபைட் கொடுங்க. இதுலேருந்து நீங்கள் வெளியில் வரும்போது நீங்கள் பிஸியாக இருக்கிற அந்த ரொட்டீன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸாக அந்த ஒரு நீங்கள் உணர்ச்சியிலிருந்து கூட நீங்கள் வெளியே வரலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பசி, இதுவும் கூட நம்மளை வந்து வாட்டி வதைச்சிரும். ஏன்னா வந்து குறிப்பிட்ட நேரத்தில் இல்லாமல் ஒரு அன்யூஸ்வலாக நமக்கு ஒரு பிஸியாக ஒரு ஹங்கிரியா இது வந்து நம்மளுடைய ஒர்க்கை வந்து பாதிக்கக்கூடிய அளவில் இருக்குது அப்படின்னா நிச்சயமா வேற ஒரு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமோ இல்லை நொறுக்கு தீனி இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு பாதம் வந்து நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் ரெடியாக வச்சுங்க. இந்த பாதம் வந்து நம்ம சாப்பிடுவோம் என்ன ஆகணும், இது வந்து மூளைக்கு வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பு கொடுக்கும். அதே நேரத்தில் ரத்தத்தில் வந்து நல்ல ஒரு ஃபுட்டு, நல்ல ஒரு அல்டர் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் ஃபுட்டாக கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் அந்த பாதாம் சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியாமலே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணி உணர்றீங்க. அதே நேரத்தில் வந்து நாம் என்ன பண்ணுறோன்னா உடல் நம்மளுடைய ஹெல்த்து கூட நல்ல ஒரு கான்சியஸாக ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இது மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வந்து வெறுமை. எப்போவுமே என்ன பார்த்தோன்னா ஒரு எம்டினஸ், ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து எல்லாமே நம்ம ஒவ்வொரு ஏதோ ஒரு நாளில் வந்து நம்ம ஒவ்வொரு செகண்ட் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். இந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக என்ன பண்ணா அந்த இடத்துல இருந்து வெளியில போயிட்டு அது வந்து புதுசாக ஒரு விஷயம், வெறுமையாக நீங்கள் ஃபீல் பண்ணும்போது புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, அது தேடுங்க, தேடல் இருக்கும். ஏன்னா ஒரு தேடல் வந்து எப்போவுமே நமக்கு ஒரு சுகத்தை கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு இது வரைக்குமே போகாத ஒரு ரூட், போகாத ஒரு பாதையில் வந்து நீங்கள் ஒரு நடைப்பயிற்சியோ இல்லை ஒரு வண்டி ஒரு வாகனத்திலையோ நீங்கள் போங்க. அதுவும் இல்லாமல் குறிப்பிட்ட ஏதோ உங்களுக்கு அருமையான ஒரு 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 புத்தகமாக இருக்கலாம், இல்லை ஒரு மனிதர் ஒரு ஒரு புகழ்பெற்ற மனிதராக இருக்கலாம், அவங்கள பற்றி ஒரு இணையத்தில் தேடுங்க, நல்ல நல்ல புத்தகத்தை தேடுங்க. இல்லை உங்களுக்கு பிடித்த நண்பர்கள் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஒன்றா இருந்திருப்பீங்க, இப்போ வந்து அவங்கள பார்க்க முடியாமல் அவங்க வந்து காண முடியாமல் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நேரத்தில் அவங்கள வச்சு தேடுங்க உங்களுடைய அந்த ஸோ இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நாங்கள் தேடிட்டு இருக்கும்போது நம்ம மனதில் இருக்கிற அந்த நேரத்தில் இருக்கிற அந்த வெறுமைங்கிற உணர்ச்சியிலிருந்து நாம் வெளியில் வரலாம். அப்புறம் முக்கியமானது நம்ம எல்லாமே வாட்டி கவலை, இந்த சாரோஃபுல், இந்த கவலையிலிருந்து நாம மனசு வந்து ஏதோ ஒன்று நினச்சி அதாவது ஏதோ ஒரு பயத்தில் வந்து கவலைப்பட்டுட்டே இருப்போம் எப்போவுமே. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல நாம் பார்க்கும்போது நிறைய ஒரு விஷயங்கள் வந்து நாம் ஒரு என்னன்னா அதை பற்றியே நம்ம யோசனை பண்ணிட்டு இருந்தோம்னா இன்னும் அந்த கவலை வந்து இன்னும் அதிகமாக போயிட்டு போகும். ஸோ அதை வந்து நாம் அவாய்ட் பண்ணிட்டு அந்த கவலையின் மூலம் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வெளியில் வரலாங்கிறத நல்ல நல்ல விஷயத்தை ஒரு பாசிட்டிவாக நாம் நினச்சிட்டு அந்த மாதிரி விஷயத்தை நாம் நினச்சிட்டு வரும்போது நிச்சயமாக அந்த என்ன அந்த கவலைங்கிறது உணர்ச்சியில இருந்தும் நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். அது எது வந்து இதில் ஷார்ட்டாக சொல்கிறதுனால எந்த விஷயம் வந்து நமக்கு கவலையை கொடுக்கக்கூடாதோ அதை வந்து நான் வந்து ரிப்பீட்டடாக நினைக்காம அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு கான்ட்ரடிக்ஷன் நம்ம எந்த விஷயம் வந்து அந்த கவலை வந்து ரிசோர்ஸ் வந்து நம்ம எந்த ஒரு ரிசோர்ஸ் வந்து அந்த கவலையை தீர்க்கக்கூடியதாக இருக்குதோ, எது வந்து நமக்கு பாசிட்டிவ் கொடுக்கக்கூடியது இருக்குதோ, இதை வந்து ஆல்டர்னேட்டிவாக நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது அந்த கவலையிலிருந்து ஈஸியாக நம்ம வெளியில் வரலாம். மூணு முக்கியமானது வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை வந்து யாராலையும் நம்ம மாற்ற முடியும்னு சொல்லலாம். அது ஒரு சந்தேகம். இப்போ நம்ம ஒரு கூட இருக்கிறவங்க கூட ஒரு சந்தேகம் வரலாம், இது ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரினர் பார்ட்னர்ஸ் கூட சந்தேகம் வரலாம். அதே நேரத்தில் நம்ம கூட வேலை செய்கிறவங்கிட்ட வந்து இப்படி நல்லா செய்கிறாங்களே ஒரு சந்தேகம் வரலாம். இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வரும்போது நீங்கள் என்னென்னா அந்த நேரத்தில் நீங்களா ஒரு செல்ஃப் டெசிஷன் வந்து நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா நமக்கே அந்த சந்தேகம் வருது, அப்புறம் நாம அந்த முடிவு எடுத்தேன்னா நிச்சயமாக அது வந்து நமக்கு ஃபேவராக வரும், அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அந்த நெகட்டிவ் என்விரான்மெண்ட் நமக்கு கொண்டு போயிடும். இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நமக்கு சந்தேகம் வந்துருச்சு, வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை நம்ம ஃபேமிலியிலோ இல்லை நம்ம இல்லை அந்த ரிலேஷன்ஷிப் கிட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் கிட்டோ இந்த மாதிரி வரும்போது அந்த துறையில நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க, அவங்க வந்து உங்கள் ஏதர் மேபி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய மென்டராக இருக்கலாம், உங்களோட கைடன்ஸ் இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்களே டெசிஷன் பண்ணாமல் அவங்க கிட்ட இந்த இஷ்யூவை நீங்கள் கொண்டு போய் அதிலிருந்து நீங்கள் சொல்யூஷன் வந்து நீங்கள் எப்படி எடுக்கும்போது ஒரு கம்யூனிகேஷன் ஒரு ஹெல்த்தி இருக்கும்போது நிச்சயமாக அந்த சந்தேகத்திலிருந்து நம்மளால வெளியில் வந்துடலாம். ஃபைனலாக சொல்கிறது பார்த்தோன்னா இந்த சோர்வு, இந்த சோர்வு வந்து யாரை விட்டாலும் எல்லாத்தையும் நமது ஆட்டி படைக்கக்கூடியது இந்த சோர்வு. இந்த மாதிரி சோர்வு நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஹேபிட் வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தோன்னா இந்த மாதிரி சோர்வு வரும்போது அவங்க வந்து அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்டில் வந்து இருப்பாங்க, போய் கொஞ்சம் ஸ்மோக் பண்ணிட்டு வருவாங்க. இல்லைன்னா ஒரு கா இந்த காஃபி டீ கொடுப்பாங்க, ஒரு சோர்வில் இருந்து இதில் நான் போகாம இதுவும் ஒரு இது வந்து, ஏன்னா இது வந்து அந்த நேரத்தில் டெம்பரவரியாக நம்ம வந்து வெளியில் வரலாம். பட் என்னன்னா இது ஹெல்த் கான்சியஸில் பார்க்கும்போது இது நமக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு பாதிப்பு அடையும். இன்னும் அந்த அந்த ஹேபிட்லேயே நம்ம வந்து ஒரு அடிக்ஷன் ஆயிடுவோம். இப்போ நம்ம கூட பார்க்கணும், நம்ம கூட இருக்கிறவங்க கூட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சோர்வாக இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நான் வந்து இந்த மாதிரி நேரத்தில் நான் வந்து ஒரு ஒரு டீ சாப்பிட்டேன்னா சரியாயிடும், இல்லை ஒரு ஸ்மோக் பண்ண சரியாயிடும், இல்லை வேற ஏதாவது ஒரு அடிக்ஷன், ஒரு பேட் ஹேபிட்ஸ் கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்ம அடிக்ட் ஆகாம அந்த நேரத்தில் சின்ன ஒரு நடைப்பயிற்சி, அந்த இடத்த விட்டு இம்மீடியட்டாக வெளியில் வாங்க. குறிப்பாக அந்த அந்த ரிமைன் வித்தின் your அந்த இதில் வித்தின் ஒரு கேம்பஸாக இருக்கலாம், இல்லை அந்த நியர்பை ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். அதில் ஜஸ்ட் ஒரு வாக்கிங் போகும்போது, ஒரு அந்த நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது அந்த சோர்வு நீங்கிரும். Again you can continue your usual work. So இந்த மாதிரி ஏற்கனவே பத்து பன்னெண்டு நாம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் எந்த மனநிலையில் இருக்கீங்கிறத நீங்கள் பாருங்கள், டெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் சொன்ன இந்த ரெமெடி வந்து just you take the hints, ஒரு ஹிண்ட்ஸ் எடுத்துருங்க, டைரியில் நோட் பண்ணுங்கள். எந்த நேரத்தில் எந்த மனநிலையில் நாம் இருக்கிறோமோ அதை வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மட்டும் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். எஸ்பெஷலி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே, குழந்தைகளுக்குமே, அப்புறம் வீட்டில் இருக்கிற ஸ்பௌஸ் பண்ண எல்லாம் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக அவங்களும் ஹாப்பியாக இருக்கட்டும், நீங்களும் ஹாப்பியாக இருங்க. Okay, all the best. Will see you by next video. Your Anandkumar. See you, bye. Thank you all.